பெண்கள் பகுதியிலிருந்து யாராவது?
Hello, good evening sir. எனது பெயர் சாதியா அக்ரம். நான் வர்த்தக மேலாண்மை பாடத்தில் முதலாம் ஆண்டு மாணவி. எனது கேள்வி, முஸ்லிம் பெண்களுக்கு நடிப்பது, மாடலிங் செய்வது மற்றும் நாட்டியம் ஆடுவது போன்றவை தடுக்கப்பட்டுள்ளது என்பதாக நீங்கள் உங்களுடைய சொற்பொழிவில் கூறினீர்கள். இதே தடை முஸ்லிம் ஆண்களுக்கும் பொருந்துமா?
சகோதரியின் கேள்வி, ஏற்கனவே நான் பதில் தந்த தொழில் சம்பந்தமான விஷயத்தில் அங்கங்களை வெளிக்காட்டுவது, நடனமாடுவது, மாடலிங் செய்வது, சினிமாவில் நடிப்பது என்பவற்றில் ஆண்களுக்கும் தடை உள்ளதா என்று கேட்கிறார். மாடலிங் செய்வது, நடிப்பது ஆகியவற்றில் குரானுக்கும் ஷரியாவுக்கும் மாற்றமாக இருந்தால் தடை உள்ளது. உதாரணத்திற்கு ஒரு முஸ்லிம் ஆண் ஆடை விளம்பரத்தில் ஆடையை அணிந்து எந்த ஹராமான செயல்களும் இல்லாமல் இருந்தால் அதற்கு அனுமதி உண்டு. ஹராமான விஷயமாக இருந்தால் அவன் பிளாக் டாக் போன்ற விஷயங்களுக்கு விஸ்கிக்காக போஸ்ட் கொடுத்தால், மது சம்பந்தமான விளம்பரத்தில் நடித்தால் அது தடுக்கப்பட்டது. அதை போலவே ஒருவர் நடிக்கிறார், முஸ்லிம் அல்லாத ஒரு நடிகரைப் போல சிலைகளை வணங்குவதாக நடித்தாலும் அது ஹராம்தான். அநேக முஸ்லிம் நடிகர்கள் முஸ்லிம் அல்லாதவர்களாக நடித்து ஷிர்க் செய்துள்ளார்கள், அது ஹராம். அது யாராக இருந்தாலும் சரியே, உலகிலேயே சிறந்த நடிகராக இருந்தாலும் சரி, அவரது நடிப்பு அவரை நரகத்தில் கொண்டு சேர்க்கும், அவரை நரகத்தில் தான் கொண்டு சேர்க்கும். ஆனால் அவர் ஒரு நல்ல பாத்திரத்தில் நடித்தால், பெண்களுக்கு பின்னால் ஓடாமல், அதாவது மரங்களை சுற்றி ஓடுவது, இவ்வாறு அறிவற்ற செயல்களை செய்தால் அது ஹராம்தான். மற்றபடி எந்தவித ஹராமான நடத்தையும் இல்லாமல், ஹிஜாபை உடைக்காமல், குரானுக்கும் சுன்னாவுக்கும் மாற்றம் இல்லாமல் இஸ்லாத்திற்காக எடுக்கப்படும் படங்களில் நடித்தால், ஒருவரை ஸ்வர்க்கத்திற்கு நெருக்கமாக அழைத்து வந்தால், அல்லாவிற்கு நெருக்கமாக அழைத்து வந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆகவே அவர்கள் நடிக்கிறார்களோ மாடலிங் செய்கிறார்களோ இஸ்லாமிய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டதாக இருந்தால் அது அனுமதிக்கப்படும், இல்லையேல் ஹராம். இதுவே எனது பதில்.
நன்றி.
கேளுங்கள் சகோதரி.